ஆரம்பத்தில் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறப்பவும் மணி பாண்டி சாரும் விஸ்வநாத சாரும் வந்தாங்க. இந்த மாதிரி ஓலிஃப் இருக்குது, இது கொடுத்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி கொஞ்சம் புரியல. சரின்னு சொல்லி ஒரு பாட்டில் வாங்கினேன், 1/2 லிட்டர் வாங்கி கொண்டுட்டு போய் மல்லி விட்டேன். இத்தினூண்டு மல்லி வந்திருந்தது. அந்த மல்லி விடும்போது ஒரு 4-5 நாளைக்கு பொது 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 மேலே வந்துருச்சு. மல்லி வந்து அப்போ விலை இல்லை. அப்புறம் அவங்ககிட்ட திருப்பி கேட்டேன், கொஞ்சம் மட்டமாகிற மாதிரி எதுவும் மருந்து இருந்தால் கொடுங்க, ரொம்ப வளர்ந்துருக்குது, மார்க்கெட்டு போனால் விலை இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்படியெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் சரின்னு அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஓடி பின்னி ஒரு 6 லிட்டர் வாங்கி போய் மிளகா செடி விட்டேன். மிளகா செடியில் செடி பூரா பூ, பூ பூரா காய். ஒரு விழுது ஒரு காய் எடுக்கணும் அப்படின்னா ஒரு அரை லிட்டர் காய் வர மாதிரி சரியான இல்லை. அடுத்தபடியாக வெண்டை விட்டேன். வெண்டை கொண்டு போய் விடும்போது அந்த வெண்டை செடியை அரை ஏக்கரை நீட்டியிருந்தேன். அந்த அரை ஏக்கரை கோழி வந்து அரை லிட்டர் விட்டேன். ஒரு 20 லிட்டர் தண்ணியில் கலந்து பார் சொட்டு நீரில் அப்படியே ஊற்றி ஊற்றி விட்டேன். அந்த வெண்டைக்காய் மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா நம்பர் 1 பொன்னுசாமி வெண்டை தான் அப்படிங்கிற அளவுக்கு 1,30,000 ரூபாய் எடுத்தேன். அரை ஏக்கரை வெண்டையில 1,30,000 ரூபாய் எடுத்தேன். ஒரே சொல்லிட்டேன். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த பிஸ்னஸுக்கு நான் வந்திருக்கிறேன். இன்னும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி அக்ரி ஓடி விடணும்னு அத்தனை பேருக்கு முன்னேற்றம் என்னுடைய.
ஓலிஃப் மட்டுமா இல்லை வேறு?
நிறைய காம்பினேஷன்.